அலைபட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோர அழகை கையால் கொலைப்பட்டுடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலை கெட்ட அபயம் வேறாய் பதைப்புற்று சாவர் கண்டு நிலை பெற்ற நேமி படையால் தன்னை நினையாதவரே. சிந்தை தெளிந்துணை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்தி பகலன் அர்ச்சித்த பெயரை அசிங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத உளுத்தர் நினமருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகினர் பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறு செய்ய ஆலியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொனும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்குரிய மனதில் குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்கு வாழென கொள்வாய் வாராகி நிற்குணியே. ஏறிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியவர் வாழ் மாறிட்டவர் தம்மை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டேறியவர் வாழ் வாராகி எனும் தெய்வமே. நரிபரி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரியையன் போற்றும் அபிராமி தன் அடியார்க்கு முன்னே சரியாக நின்று தர்க்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. வீற்றிருப்பாள் நவ கோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள். களி வந்து அணுகாமல் என் கண்கலக்கம் பார்த்திருப்பாள். அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள். இவளே இணையாளும் குல தெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரினர் தவமாறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே.